Welcome to our channel. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டுருக்கிறீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு உங்களுக்கு பல்லடத்துலேருந்து வர்றவங்களுக்கு, கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். செஞ்சேரிப்புத்தூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும், இந்த லேண்டை நீங்கள் ரீச் பண்ணிக்கலாம். பார்த்துக்குங்க, மூணு ஏக்கர் எட்டு சென்ட்டுங்க. இந்த மூணு ஏக்கர் எட்டு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடம் வந்துடுதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஜலமூலையில் வர்றதுக்கு ஒரு தடமும், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் ரெண்டுமே வந்து தார் ரோடு ஃபேஸிங்லேருந்து ஒரு முப்பது அடி வந்தீங்கன்னா போதும் லேண்டுக்கு வந்துடலாம். நல்ல ஒரே ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க லேண்டு. மண் வகைன்னு பார்க்கும்போது நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் கூட்டு கிணறு வந்துடுது. அதே மாதிரி காடு வந்து வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. கரெக்டாக வந்து ஸ்கொயராக பா ஷேப்பில் அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வருது தான் கூட்டு கிணறு. உங்களுக்கு டோட்டலாக வந்து எல்லாம் ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க இப்போ தான். உங்களுக்கு லேண்டோட டாக்குமெண்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லீகல் கொடுத்தீங்கன்னா ஒன் ஸ்ட்ரோக்கில் லீகல் வந்துடும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக டாக்குமெண்ட் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட விலை அப்படின்னு பார்க்கும்போது மூணு ஏக்கர் எட்டு சென்ட்டுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ப்ரைஸாக வந்துட்டு ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ அவரேஜாக வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எம்டி லேண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. ஸோ இதோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது டு நாற்பத்தி மூணு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருங்க. கண்டிப்பாக அந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் லேண்டு தேவைப்படுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கூப்பிடுங்க. பத்து ஏக்கர் வரைக்கும் லேண்டு தெளிவான பூமி நம்ம சேனலில் வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக கூப்பிட்டு போய் வந்து நல்ல முறையாக லேண்டு முடிச்சு கொடுக்குறேங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லேண்டை சே வேறு இது வந்து தடங்க. இது தார் ரோடு தெரியுதுங்களா? அந்த வேப்ப மரம் தெரியுது தார் ரோடு. ஸோ இதுலேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம். உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா வந்து ஃப்ரீயாக வந்து ஆட் போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நல்ல முறைக்கு பிஸ்னஸ் முடிச்சு கொடுக்கலாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்பெரியெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. தேவைப்பட்டால் கால்.